Madurai to Africa channel, Navaneetha Krishnan Kalidas. இன்றைக்கி பாருங்கள், ஒரு செடி வச்சுருக்கேன் பாருங்கள், கையில் தெரியுதா? இந்த செடி எதுக்கு அப்படின்னா, நம்ம இதில் நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது. 90 கிட்ஸ், 2000 கிட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த செடி தான் முக்கியமான பரிகாரம். இதோட பேர் பொன் ஆவாரங்கண்ணி. பொன் ஆவாரங்கண்ணி. இது என்னன்னா, ஒரு பெண்ணுக்கு ஆவாரத்தை கொடுக்கறது. ஆவாரம் அப்படின்னா ஆபரணம் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஆபரணத்தை கொடுக்கறது இந்த செடி. இந்த செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள், இலையை பாருங்கள், காய், பூ. Africa வில் நம்ம வீட்டில் வளருது இந்த செடி. ஸோ இந்த செடியை எடுத்து நம்ம India வில் எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. ஸோ இந்த செடியை நீங்கள் நல்லா ப்ரே பண்ணி எடுத்துக்கிறணும், இல்லை கடையில் வாங்கிடணும். வாங்கிட்டு மஞ்சள், விரலி மஞ்சள் வச்சு அரைச்சி உங்களோட உடம்புல எல்லா பாகமும் தடவணும். தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லா பாகமும் தடவணும். தடவிட்டு குளிச்சிடணும். குளிச்சுட்டு அன்னைக்கு ஒரு கணபதியை போய் வழிபட்டு கணபதிக்கு ஒரு நெய் தீபம் போட்டு கும்பிடுங்க. உங்களுக்கு என்ன திருமண தோஷம் இருந்தால், கலத்தர தோஷம், என்ன மாதிரி திருமண தோஷம் இருந்தால், மாங்கல்ய தோஷம், இதெல்லாம் கரைஞ்சிரும், இதெல்லாம் சரியாயிரும். ஏன் அப்படின்னா இது வந்து குருவோட சமத்து, குருக்கு உண்டான செடி. பூ பாருங்களா, மஞ்சள் கலர், குருவுக்கு மஞ்சள் கலர் தானே. ஸோ அந்த கலரே இருக்குது. ஸோ இதை நம்ம கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு சொல்லி எல்லாரும் இல்லற வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும்னு கடவுளை பிரார்த்திக்கிறேன். இது வந்து எனக்கு எங்கள் மாமா சொல்லி கொடுத்த ஒரு வித்தை. அதை ரொம்ப நாள் சொல்லாமல் இருந்தேன். இப்போ நான் எல்லாருக்கும் சொல்கிறேன். இதை செய்யுங்க, எல்லாருக்கும் நன்மை நடக்கட்டும். இது பேர் பொன் ஆவாரங்கண்ணி. India வில் கிடைக்கிது பொன் ஆவாரங்கண்ணி. இதை வாங்கி பயனடைங்க. எல்லாருக்கும் எல்லா நன்மையும் கிடைக்கட்டும். குருவருள் திருவருள் பெருகட்டும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நம்மளுக்கு குரு ஸ்ட்ராங்காக இருந்தாருன்னா கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். அப்படி கல்யாணம் நடந்த கல்யாணம் நல்லபடியாக இருக்கணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்போ ஒய்ஃப் நல்லா நல்லா பார்த்துக்கிட்டா ஒய்ஃப் தான் நம்மளுக்கு சுக்கிரன். ஹஸ்பண்ட் நல்லா பார்த்துக்கிட்டா அவர் செவ்வாய். ஹஸ்பண்ட் வந்து செவ்வாய், ஒய்ஃப் வந்து சுக்கிரன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் குருவோடு சேரும்போது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க்கையில் எல்லா நன்மையும் கிடைக்கட்டும், எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.